Thaiveedu, October 2025. கலைமாமணி விருதாளர் ஓவியர் ஜீவா நந்தன். Thaiveedu இதழில் தொடர்ந்து பங்காற்றி வரும் ஓவியருள் ஒருவரான திரு ஜீவானந்தனுக்கு தமிழக அரசு கலைமாமணி விருது வழங்கியிருக்கும் செய்தி Thaiveedu குழுமத்துக்கு பெரும் மகிழ்ச்சியை தருகிறது. கடந்த 40 ஆண்டுகளுக்கு மேலாக அவர் ஆற்றி வருகின்ற ஓவியப் பணிகளுக்காக இந்த விருது வழங்கப்பட்டிருக்கின்றது. விருது ஜீவாவுக்கு ஒன்றும் புதியதல்ல. தான் எழுதிய திரைப்படம் சார்ந்த திரைச்சீலை நூலுக்காக தேசிய விருது பெற்றவர். அது தவிரவும் ஆங்காங்கே பல்வேறு மதிப்பளிப்புகளையும் பாராட்டுகளையும் பெற்று வருபவர். தமிழ்நாட்டில் கோயம்புத்தூரில் வாழ்ந்து வரும் ஜீவா தொழில்முறை ஓவியக் கலைஞர். இவருடைய தந்தையார் திரைப்பட பதாதைகளை வரைவதன் மூலம் பெரும் புகழ் பெற்றவர். அக்காலத்தில் கோயம்புத்தூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார திரையரங்குகளில் காணப்பட்ட பெரும் நடிகர்களின் பதாதைகள் பலவும் ஜீவாவின் தந்தையார் வரைந்ததே. அதன் தொடர்ச்சியாக திரைத்துறை கலைஞர்கள் பலரையும் ஜீவா பதாதைகளில் வரைந்தார். ஜீவா சட்டத்துறையில் பயின்றவர். சில காலம் சட்டத்தரணியாக பயணித்தவர். ஓவியத்தின் மீதிருந்த அதீத ஈடுபாட்டால் சட்டத்துறையினை துறந்து ஓவியத்துறையில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொண்டார். இயல்பாகவே இவருக்கிருந்த ஓவியத் திறமை தந்தையாருடன் இணைந்து பதாதைகள் வரைவதில் அவரை ஈடுபடுத்தியது. இதயத்துக்கு பிடித்த துறையோடு ஒன்றி முழுநேர ஓவியக் கலைஞரானார். திரைப்பட பதாதை வரைவு கலை மெல்ல மெல்ல வழக்கொழிந்து போனாலும் ஓவியத்தின் தேவைகள் சமூகத்தில் ஏதோ ஒரு வகையில் தொடர்ந்து வந்தன. நூல்களுக்கு அட்டைப்படங்கள் வரைதல் அவற்றில் ஒன்று. Thaiveedu வெளியிட்ட பல நூல்களுக்கான அட்டைப்படங்களை வரைந்தவரும் வரைந்து வருபவரும் இவரே. தொழில்நுட்ப மாற்றங்கள் பதாதைகள் வரைவதில் தாக்கத்தை ஏற்படுத்தவே கணனி வரை கலையூடாக ஓவியங்கள் வரைவதில் ஈடுபாடு காட்டிய ஜீவா அதிலும் தன் உயர்திறனை வெளிப்படுத்தினார். அண்மையில் கனடாவுக்கு வந்திருந்த போது கூட இத்துறை சார்ந்த கணனிசார் கருவிகளை பெற்றுக்கொள்வதில் ஆர்வம் காட்டினார். பல ஆண்டுகளுக்கு முன்பாகவே ஓர் ஓவியராக Thaiveedu இதழுக்கு அறிமுகமானவர் ஜீவா. இதழுக்கேற்ப அழகான ஓவியங்களை வரைகின்றவர். எப்போது கேட்டாலும் மகிழ்வோடும் விரைவாகவும் ஓவியங்களை அனுப்பிவிடுவதில் வல்லவர். பழகுவதற்கு மிகவும் இனியர். இவர் ஓர் ஓவியராகவே அறியப்பட்டாலும் உலக சினிமா தொடர்பில் இவர் கொண்டிருக்கும் ஆர்வமும் தேடலும் வியக்க வைக்கின்றன. இந்தி மொழிவழி கல்வி கற்ற இவர் தேசிய விருது பெருமளவுக்கு தமிழ் எழுத்தாளராகி இருப்பது உண்மையில் ஆச்சரியமானதே. சினிமா தொடர்பான தேடலும் தொடர் வாசிப்பும் ஓவியரான இவர் ஓர் எழுத்தாளரும் கூட என்ற தகுதியை தோற்றுவித்திருக்கிறது. இவர் ரசனை நிறைந்த படப்பிடிப்பாளர் என்பதை பலரும் அறிவீர்கள். உக்கடம் ஏரியை பற்றி ஒளிப்படங்களால் அதிகம் பேசியவர் இவரே. கனடா வந்திருந்த போதும் சின்ன சின்ன காட்சிகளைக் கூட தனக்கேயுரிய பாணியில் படம் பிடித்து அவற்றை பகிர்ந்திருந்தார்.
கோயம்புத்தூரில் இருந்து வெளியாகும் காத்திரமான இதழான ஆவநாளியுடன் தொடர்ந்து பயணிப்பவர். இவரிடம் இருக்கும் மற்றுமொரு சிறப்பு நகைச்சுவை உணர்வு. பேச்சினிடையே அவ்வப்போது வழிந்தொழுகும் நகைச்சுவை கேட்போரை எப்போதும் கவர்ந்திழுக்கும். அவரை காணும் போதெல்லாம் நாம் இதை அனுபவித்திருக்கின்றோம். சற்றே தாமதமானாலும் கூட திரு ஜீவா நந்தனை வந்தடைந்ததனால் இவ்விருது பெருமையுற்றிருக்கிறது. அவருக்கான இந்த மதிப்பளிப்பை Thaiveedu தமது விருதாக கருதி பெருமகிழ்ச்சி அடைகின்றது. ஓவியர் ஜீவா அவர்களுக்கு Thaiveedu இதழின் உளமார்ந்த வாழ்த்து. நன்றி.